மகாலட்சுமியின் அருளை பெற ஒரு தாம்பாளத்தட்டில் நவதானியத்தினை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கினை வைத்து நெய்யினை ஊற்றி அதில் தாமரை திரியினை போட்டு தீபத்தினை லக்ஷ்மியின் திருவுருவப்படத்திற்கு முன் ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்து வழிபாடுகளை செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபடும் பொழுது விஷ்ணுவின் நாமத்தையும் கூறி வழிபட வேண்டும். மகாலட்சுமியின் அருளை பெற நாம் மகாவிஷ்ணுவின் அருளையும் பெற வேண்டும். மகாவிஷ்ணுவின் திருமார்பில்தான் மகாலட்சுமி குடிகொண்டிருப்பார். மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் ஒரு சேர வழிபடுவதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். யார் ஒருவர் வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கிறதோ அவர்கள் வீட்டில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் நிரந்தரமாக இருந்து அருள் புரிவார்கள் என நம்பப்படுகிறது. இத்தகைய நாமத்திலிருந்து ஐந்தே ஐந்து நாமங்களை மட்டும் ஐந்து முறை தினமும் நாம் பாராயணம் செய்தோம் என்றால் நாம் என்ன நினைத்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தினை முழு மனதோடு மகாவிஷ்ணுவை நினைத்து தினமும் இந்த மந்திரத்தினை கூறுபவர்களுக்கு அனைத்தும் கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டாகும், மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை கிடைக்கும். அதே போன்று எந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் இருக்கிறதோ அந்த வீட்டில் பணவரவு அதிகரிக்கும்.